ஹாய், இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் uggani பச்சை மிளகாய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இதுதான் வந்து எடுத்துப்பாங்க. எங்கள் ரோட்டு கடையிலையும் சரி ஹோட்டல்லையும் சரி மேக்ஸிமம் இது இருக்கும். நம்ம எப்படி இட்லி தோசையோ அது மாதிரி இது கூட வந்து பச்சை மிளகாய் பஜ்ஜி அப்புறம் ஒரு பொடியும் வந்து தருவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பஜ்ஜி பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலை மாவு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சோடா சேர்க்கல அப்படின்னா அரிசி மாவு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அரிசி மாவு சேர்க்க வேண்டாம். நான் சோடா சேர்க்கல, அதனால் ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டே இது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும், நல்லா மிளகால வந்து நல்லா பைண்ட் ஆகும். அதுக்காக தான் நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட லைட்டாக ஜீரகமும் சேர்க்கலாம். உங்கள்கிட்ட ஓமம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கையிலே நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல் சூப்பராக இருக்கும். பஜ்ஜியில் இடையில இடையில கடிப்படுற மாதிரியும் இருக்கும், ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்க மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா லிக்யூடாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிளகாவில் வந்து ஒட்டவே ஒட்டாது, வெறும் மிளகா மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ஒரு திக்காக இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து uggani ready பண்ணுறதுக்கு நல்லா அகலமான பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் பொரியை வந்து கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா ஃபுல்லாக எல்லா பொரியும் தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா முக்கி எடுத்து நல்லா ரெண்டு கையும் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் பொரி வந்து நல்லா வந்து ஊறி இருக்கணும். ஊறி இருக்கணும்னா ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது. உள்ளே விட்டு நம்ம நல்லா அப்படியே ஊ ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சதும் அப்படியே புழிஞ்சு எடுத்துடணும். இந்த மாதிரி வந்து அப்படியே ரெண்டு கையிலையும் நல்லா டைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப உப்பு சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பத்தலைன்னா வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதுதான் நம்ம சே இதில் தான் உப்பு சேர்க்கணும், நம்ம தாளிக்கிறதுல சேர்க்கக்கூடாது. சும்மா வெங்காயம் தக்காளி தான் வந்து தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பொடி பண்ணுவாங்க, அந்த பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். பொடி வந்து தனியாக கேட்டாலும் கொடுப்பாங்க, அவங்க ஆல்ரெடி அதுலேயும் வந்து கொஞ்சம் போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், இது வந்து கொப்பரை தேங்காய் பொடி, இது வந்து இங்கே எல்லா கடைகள்லேயும் வந்து கிடைக்கும். இது அப்புறம் ஒரு ஒரு கை அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை, அந்த கொப்பரை தேங்காய் பொடி வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க.
உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா நல்லா பவுடர் பண்ணி வச்சுருங்க. இது நம்ம தாளித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இந்தளவுக்கு வந்து பவுட்ரானால் போதும். இங்கேலாம் வந்து பஜ்ஜி வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம வீட்டு குண்டு மிளகா இங்கே கிடைக்கவே கிடைக்காது. வீட்டுக்கு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறக்கும் இதே மிளகா தான். அப்புறம் வந்து பஜ்ஜியும் வந்து மேக்ஸிமம் இந்த இதில் தான் போடுவாங்க, பஜ்ஜி மிளகாலாம் போட மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஆந்திராவில் வந்து நல்லா பயங்கரமாக வந்து காரம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து எல்லா இப்போ எதாவது ஹோட்டல் போகிறோம் அப்படின்னா எல்லா கிரேவிலையுமே வந்து நல்லா காரம், நல்லா தனி மிளகாத்தூள் போட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லா கிரேவியுமே. மேக்ஸிமம் காரமாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இந்த மிளகாய் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து நார்மல் பஜ்ஜி மிளகாய் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதும் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து uggani உக்காணி கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா உக்காணி அப்படியே வந்து தாளிச்சிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் தாளித்து வச்சுட்டு அப்புறம் பஜ்ஜி போட்டு எடுத்து சாப்பிட்றத விட கொஞ்சம் பஜ்ஜி போட்டு வச்சுட்டு டக்குன்னு தாளித்து அப்படியே சாப்பிட்றலாம். அது வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுன்னா நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அது ரெகுலராக அப்பப்போ சாப்பிட்ணுன்லாம் இல்லை, எப்போவாவது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி பண்ணால் அது ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி இருக்கும். இப்போ வந்து uggani வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஜீரகம் ரெண்டு சேர்த்து நல்லா பொரியட்டும். பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க வெங்காயத்துக்கு மட்டும். ஆல்ரெடி வந்து நம்ம பொரியில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்குறோம். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்குங்க. தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல பொரி, அதை அப்படியே உள்ளே கொட்டிட வேண்டியதான். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள், இது ரெண்டும் வந்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் அளவாகவே வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா இது பச்சை வாசம் போகட்டும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது, பச்சை வாசம் வந்து போனால் போதும். இப்போ அப்படியே பொரி எடுத்து உள்ளே கொட்டிடுங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து உப்பு செக் பண்ணிடுங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைம்லேயே போட்டிங்கன்னா லைட்டாக அந்த ஹீட்லேயே வந்து உப்பு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். இது சூப்பராக இருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம இங்கே கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் பண்ணி சாப்பிட்றது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த பொடி வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாகவே வந்து சேர்த்துக்கிட்டோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக அப்படியே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், பஜ்ஜி கூடயும் சாப்பிட்லாம், அந்த பொடியையும் கூட நிறையா தூவி சாப்பிட்லாம். இல்லைன்னா இப்போ இது மட்டும் கூட சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சும்மா இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேங்காய் சட்னி பொட்டுக்கடலை போடாமல் வெறும் தேங்காய் மட்டும் அரைப்போம்ல, கொஞ்சம் திப்பி திப்பியாக அந்த மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இந்த உக்கானிக்கும் அந்த பச்சை மிளகாய் பஜ்ஜிக்கும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒருவேளை இது நீங்கள் வேறு மாதிரி பண்ணுவீங்கனாலும் சொல்லுங்கள். Thank you.